ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்கப் பெறின். கணவன் மனைவி பிணக்கையும் இணக்கத்தையும் இதைவிட ஒரு கவிதை காவியம் அழகாக சொல்லிவிட முடியுமா? அதனால தான் இந்த குறளை கடைசி குறளாக அமைத்து வைத்திருக்கிறார் திருவள்ளுவர். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசை இன்றைய தரிசனம். சௌந்தரிய நாயகி உடனுறை வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், திரு தேரழுந்தூர். ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கணும்னா Thedikandukonden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணித்து நூறுக்கும் மேற்பட்ட தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை பற்றி பதிவிட்டிருக்கேன். இன்னும் பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணித்து இன்னும் பல ஸ்தலங்களை பதிவிட காத்திருக்கிறேன். திருவாவடுதுறை, திருக்கோழம்பம், திருத்துருத்தி, எதிர்கொள்பாடி, திருமணஞ்சேரி, திருவேள்விக்குடி, திருமங்கலக்குடின்னு இத்தனை தேவார பாடல் பெற்ற கோயில்களும் உருவாக காரணமாக இருந்த ஒரு கோயிலை தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற தலங்களோட வரிசையில் பார்க்க போகிறோம். தேரழுந்தூர் மயிலாடுதுறையிலிருந்து குத்தாலம் செல்லும் பாதையில் கோமல் கூட்ரோடில் இருந்து தெற்கு பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. விளையாட்டு வினையாகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு திருவிளையாடல் நடப்பதற்காக விளையாடிய விளையாட்டு விளையானது தான் இந்த கோயிலுடைய புராணம். மாமனும் மச்சானும், அதாவது சிவபெருமானும் திருமாலும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்த போது இருவருக்குள்ளும் விளையாட்டின் போக்கில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. நியாய சமரசம் செய்ய பார்வதியை அழைத்து வந்தனர். தன் கணவனான சிவபெருமான் மீது நியாயம் இருந்தும் தன்னுடைய அண்ணனுக்காக பரிந்து பேசினாள் பார்வதி. இது அனைத்து பெண்களுக்கும் உள்ள இயல்பு தானே. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பார்வதியை பசுவா போவ சாபமிட்டார். தன்னால் தானே தன் தங்கைக்கு இந்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு மனம் வருந்தி பசுவுக்கு இடையனாக இங்கேயே தங்கிவிட்டார் பெருமாள். ஆ என்றால் பசு, இடையனாக மாறியதால் ஆமருவியப்பன் என்ற பெயரில் இங்கேயே பெருமாளும் தங்கிட்டார். இந்த ஆமருவியப்பர் இருக்கும் இந்த பெருமாள் கோயிலும் ஆழ்வார்களால் மங்களசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த தேரழுந்தூருக்கு வந்தோன்னா கிழக்கு பகுதியில் தேவார பாடல் பெற்ற கோயிலையும் மேற்கு பகுதியில் ஆமருவியப்பன் இருக்கும் திவ்ய தேசத்தையும் பார்க்கலாம்.
பார்வதி பசுவா வழிபட்டது இந்த தேரெழுந்தூரில். தவம் இருந்தது திருக்கோழம்பத்தில். இறைவன் காளையாய் வந்து அம்பாளை ஆட்கொண்டது திருவாவடுதுறையில். பெண்ணாய் மாறிய பார்வதியின் மனம் கவர்ந்தது திருத்துருத்தியில். பெண் பார்த்தது எதிர்கொடுப்பாடியில். நிச்சயம் செய்தது திருமணஞ்சேரியில். திருமணம் செய்து கொண்டது திருமங்கலக்குடியில். திருமணத்திற்கு வேள்வி செய்தது திருவேள்விக்குடியில். நமக்கு இத்தனை அற்புத திருக்கோயில்களை தந்ததற்காகவே இந்த திருவிளையாடல் நடந்ததோ? இன்றும் தினமும் லட்சக்கணக்கானவர்கள் திருமணஞ்சேரியில் வந்து வேண்டிக் கொண்டு திருமணம் எளிதாக நடக்கும் தம்பதியினரையும் தினமும் பார்க்கலாம். இத்தனை கோயில்களுக்கும் வித்து தான் இந்த தேரெழுந்தூர் வேதபுரீஸ்வரர் கோயில். இங்கே இருக்கிற லிங்கமூர்த்தம் வேதங்கள் வழிபட்ட லிங்கமூர்த்தம். இந்த கோயிலில் இருக்கிற வேதபுரீஸ்வரரை அகத்தியரும் வழிபட்டிருக்காரு. அகத்தியர் வழிபட்டு கொண்டிருக்கும் போது கந்தர்வனோட தேர் இந்த பகுதியில் சென்றதாக அகத்தியரின் வழிபாடு தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஊரில் தேர் அழுந்தியதாக ஒரு வரலாறும், இந்த ஸ்தலத்தில் இருக்கிற அம்மனான சௌந்தரிய நாயகி பசுவாக இங்கே இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கும்போது பசுவின் மீது மோத வந்த கந்தர்வனோட தேரை இறைவன் அழுத்தியதாக ஒரு வரலாறும், பெருமாளுக்காக கருடாழ்வார் தேரை அழுத்தியதாக ஒரு புராணமும் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஊரில் தேர் அழுந்தியதா தேரெழுந்தூர் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. அஷ்டதிக்கு பாலகர்கள் இறைவனை காண வர நந்தியம்பெருமான் தடுத்து நிறுத்தியதால ஊரை சுற்றி அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு கோயில் உள்ளது. பாலகனாய் இருந்த திருஞான சம்பந்தர் இந்த ஊருக்கு யாத்திரை வர ஒரு பக்கம் சிவாலய கோபுரமும் மறுபக்கம் பெருமாள் கோயில் கோபுரமும் இருந்ததால எது சிவாலயத்துக்கு செல்லும் வழி அப்படின்னு நின்று கொண்டிருந்த திருஞான சம்பந்தருக்கு வழிகாட்டிய விநாயகர் தற்போதும் வழிகாட்டிய விநாயகர் என்று சிவாலயத்தை சுட்டிக்காட்டி வழிகாட்டும் விநாயகரா இங்கு பார்க்கலாம். அவரை வழிபட்ட பிறகே இங்கு வர வேண்டும் என்பது ஆகமம். இது மேற்கு பார்த்த சிவாலயம் அப்படிங்கிறதால மாசி மாசத்தில் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதிகளில் மாலை நேரத்தில் சூரிய ஒளி இறைவன் மீது படுவதை பார்க்கலாம். சிவனும் திருமாலும் இங்கு சொக்கட்டான் ஆடிய நிகழ்வே இத்தனைக்கும் காரணமாக அமைந்தது. இந்த சம்பவத்தை உணர்வு பூர்வமாய் உணர்ந்த சோழர்கள் அந்த சொக்கட்டான் மண்டபத்தை இந்த கோயிலில் அழகான வடிவமைப்பில் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மண்டபத்தில் நுழைந்துதான் இறைவனை தரிசனம் செய்ய முடியும்.
திருமண தடை நீங்க திருமணஞ்சேரிக்கு எந்த அளவிற்கு முகாந்திரம் இருக்கிறதோ அதே போல இந்த தேரழுந்தூர் கோயிலுக்கும் அதே மகத்துவம் உண்டு. இப்படிப்பட்ட அற்புத காவிய புராணம் நடந்த ஊர் என்பதாலோ என்னவோ கம்ப ராமாயணத்தை இயற்றிய
கவிச்சக்கரவர்த்தி கம்பர்
இந்த ஊரில்தான் பிறந்திருக்கிறார். இந்த ஊர்லேயே கம்பர்மேடு என்ற பெயரில் கம்பருக்கு நினைவு மண்டபமும் இருக்குது. பெருமாள் கோயிலில் தம்பதியராக இவருக்கு சிலாரூபமும் இருக்குது.
வேதங்கள் வழிபட்ட கோயில், அகத்தியர் வழிபட்ட கோயில், அம்மன் பசுவாய் சுற்றித் திரிந்த ஊர், இடையனாய் பெருமாள் வாழ்ந்த ஊர். தேவார பாடல் பெற்ற கோயிலும் மங்களசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமும் அருகருகே இருக்கும் ஊர். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த ஊர். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த இரண்டு கோயில்களையும் இதுவரைக்கும் நீங்கள் தரிசனம் செய்யலை அப்படின்னா நிச்சயமாக ஒரு முறை தரிசனம் செஞ்சிடுங்க. நல்ல ஒரு ஆன்மீக அதிர்வலையை உணரலாம். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.